இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்விற்கு தாமதமாக வந்த தேர்வர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரியின் காவல்துறையில் நானூற்று இருபது ஆண், எண்பது பெண் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வுக்கு கடந்த ஆண்டு விண்ணப்பம் பெறப்பட்டது. இவர்களுக்கு கடந்த பிப்ரவரியில் நடந்த உடல் தகுதி தேர்வில் தகுதி பெற்றவர்களுக்கான தேர்வு ஜூன் முப்பதாம் தேதி நடைபெற்றது. புதுவையில் பனிரண்டு மையங்களில் நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்வு மையத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே தேர்வர்கள் வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனால் காலை எட்டு முப்பது மணி முதலே தேர்வர்கள் தேர்வு மையத்திற்கு வந்தனர். அனைத்து தேர்வு மையங்களிலும் கதவுகள் சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு மூடப்பட்டது. அதன் பிறகு வந்த தேர்வர்கள் யாரும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படவே இல்லை. இதனால் தாமதமாக வந்த தேர்வர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் உப்பளம் தனியார் பள்ளி மையத்தில் தாமதமாக வந்தவர்கள் தங்களை தேர்வு எழுத அனுமதிக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் தேர்வு மைய வாசலில் காலதாமதமாக வந்த தேர்வர்கள் கண்ணீருடன் கலைந்து சென்றனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.